ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். ஸோ சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது மாதிரி ஸ்பெஷல் வீடியோ போட்டுட்ருக்கோம். நடுவில் அவேர்னஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். இது இல்லாமல் வீக்லி ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் செஷன் கண்டக்ட் பண்ணுறோம். அதாவது லைவ் எப்படின்னா வீக்லி வந்து three to four days live போடுவோம். ஒன் ஹவர் லைவ். அந்த லைவில் வந்து உங்களுக்கு தேவையான ஜோதிடம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்களை கேட்கலாம். இல்லை உங்கள் ஜாதகத்தில் சொல்லி உங்கள் ஜாதகத்தை சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் கேட்கலாம். நம்ம பதில் சொல்லிட்டு இருப்போம். சரி, இப்போ இந்த மாதம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்பயும் போல தான். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாத பலன்கள். ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முதல்ல கிரக நிலைகளை பார்த்துருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து சுக்கிர பகவான் அவர் வீட்டிலே அவர் வீட்டிலேயே ஆட்சியாக தான் இருக்கிறார். ரிஷபத்திலேயே ஆட்சியாக இருக்கிறாரு. குரு வந்து மே மாதத்துலேருந்து மிதுன வீட்டில் இருக்கிறாரு. புதன் வந்து கடக வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் நடுவில் வக்ரமாவார். ஸோ நான் அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கல, சரிங்களா? அது மாதிரி அதே மாதிரி பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரையும் சூரியன் இங்கே இருப்பார். அதுக்கப்புறம் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஆவணி மாதம் சொல்லக்கூடிய ஆவணி மாதம் சூரியன் வந்து சிம்ம வீட்டுக்கு அவரோட ஆட்சி வீட்டுக்கு போயிடுவார். ஆல்ரெடி செவ்வாய் கேது சிம்ம வீட்டில் தான் இருக்கிறாங்க. சரி, அதே மாதிரி ராகு ராகு கும்ப வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சனி மீன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. பெரிய மாற்றங்கள் இல்லை போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும். சும்மா அந்த சூரியன் மாறுவார், அவ்வளோ மட்டும்தான், சரிங்களா? சரி, இந்த மாதத்துக்கான பலன் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மாதம் என்ன விசேஷம் அப்படின்னா மூணாம் தேதி ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு எல்லாருக்கும் தெரியும் விசேஷம். ஆடிப்பெருக்குன்னா ஆடி பெருகும்னு அர்த்தம். அப்போ ஆடி மாதம் வந்து நிறைய பேர் வந்து பெண்கள் வந்து மாங்கல்யம் மாற்றுவாங்க, கயிறு மாற்றுவாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் சுபகாரியங்களை வந்து நிறைய பேர் அதாவது கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அதை தவிர மற்ற சுபகாரியங்கள் ஆடி பெருக்கு அன்னைக்கு செஞ்சால் பெருகும் அப்படிங்கும்போது மற்ற விஷய சுபகாரியங்கள் செய்யலாம். நான் சொல்ல கல்யாணம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் சுபகாரியம் செய்ய மாட்டாங்க. மற்ற விஷயம் நம்ம ஒரு கடை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்து அது பெருகணும் அப்படிங்கிறனால. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆடி பெரு பதினெட்டு ஆடி பெருக்கு அன்னைக்கு செய்யலாம், ரொம்ப விசேஷம். எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம தமிழ்நாட்டில் நிறைய வீட்டில் பெண்கள், திருமணமான பெண்கள் நிறைய பேர் இந்த வரலட்சுமி விரதம் கொண்டாடுவாங்க. அதாவது இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்க அதாவது வந்து மாங்கல்ய பலம் நல்லா இருக்கணும், கணவருக்கு ஆயுசு நல்லா இருக்கணும், வீட்டுக்கு செல்வ செழிப்பு இருக்கணும் அப்படின்னு பெண்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு விரதம் இருந்து அந்த பூஜை முறைகள்லாம் செய்வோம். ரொம்ப சிறப்பாக நடக்கும் நம்ம தமிழ்நாடு சைடெலாம். ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆவணி அவிட்டம். இந்த ஆவணி அவிட்டம் அன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நான் எல்லாருக்கும் தெரியும் பூணூர் மாற்றுவாங்க, எல்லாரும் பூணூர் போடுவாங்க போடுவாங்க. புதுசாக புதுசாக கல்யாணமான மாப்பிள்ளைக்கு போடுவாங்க. இது மாதிரி சம்பிரதாயங்கள்லாம் அன்னைக்கு நடக்கும். முக்கியமாக வேதங்களின் நாள்னு சொல்கிறது. வேதங்கள் அப்படின்னா அந்த ஆவணி அவிட்டம் அன்னைக்கு புதுசாக வேதங்கள் படிக்கலாம் அப்படிம்பாங்க. அப்படின்னா நம்ம வேதங்கள் தான் படிக்கணும் இல்லை, வேதங்களும் படிக்கலாம், ஒரு கல்வி கற்க ஆரம்பிக்கலாம், இல்லை புதுசாக ஒரு கல்வி கற்கலாம், ஏதோ ஒரு சுபகாரியம் அன்னைக்கு செய்யலாம், சரிங்களா? அது ஒரு நல்ல நாள் அன்னைக்கு ஆவணி அவிட்டம் அன்னைக்கு. பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி எல்லாருக்குமே தெரியும் சுதந்திர தினம். நம்ம இந்தியா சுதந்திரம் சுதந்திரமான தினம் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரமானது. ஸோ அந்த நாள் வருது. ஸோ உலகெங்கும் உள்ள நம்ம இந்தியர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அடுத்து பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி. கோகுலாஷ்டமி எல்லாருக்குமே தெரியும், மாசம் மாசம் அஷ்டமி வரும். அதுல அந்த கோகுலாஷ்டமி என்ன சிறப்புனா கிருஷ்ணர் பிறந்தது அப்படின்பாங்க. அப்புறம் கிருஷ்ணர் பிறந்தது எல்லாரும் நிறைய நிறைய பேர் நிறைய கோவில்களில் செலிப்ரேட் பண்ணுவாங்க, வீட்டில் செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஸோ கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்கும் தெரியும் விநாயகர் சதுர்த்தி எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு. இந்த விநாயகர் சதுர்த்தி தான் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சொல்லி போடுறது எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்திலேருந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொண்டாட்டம் ஆயிரும். ஏன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி, அடுத்தது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அப்படி வரிசையாக பண்டிகைகள்லாம் வரும். இந்த பண்டிகைகளோட ஆரம்பம் எப்போன்னா இந்த விநாயகர் சதுர்த்திலாம். விநாயகர் சதுர்த்தி முத முத வரும். அதுக்கு அடுத்து அடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக பண்டிகைகள் வந்துகிட்டே இருக்கும். ஸ்கூல் லீவ் விடுவாங்க. ஸோ பிள்ளைங்களுக்குலாம் ஒரே ஜாலியாக இருக்கும் அந்த மாதிரி நேரத்தில். ஸோ விநாயகருக்கு பிறந்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி, விநாயகருக்கு பிறந்த நாள். ஸோ உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹை பாயிண்ட்ஸ் கொடுங்க முடிஞ்சா. ஏன்னா வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நீங்கள் லைக் பண்ணணும், கீழே ஹைப்புன்னு வரும், அந்த ஹைப்பில் பாயிண்ட்ஸ் இருக்கும், அந்த ஹை பாயிண்ட்ஸ் கொடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம மகர ராசியை பார்ப்போம். மகர ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு. பொதுவாகவே மகர ராசிக்காரவங்க நிறைய பேர் லைஃப்பில் கஷ்டப்பட்டு முன்னேறுவாங்க. ஏன்னா அது வந்து சனியோட வீடு. சனினா உழைப்புக்கு அதிபதி. அப்போ ஆரம்பத்தில் அதிகமான கஷ்டங்கள் கிடைக்கும், ஆனால் கடைசியில் ஜெயிச்சிருவாங்க. எப்பவுமே சனி பகவான் மட்டும் உழைப்புக்கு அதிபதி. உழைக்க வச்சு கஷ்டப்பட்டு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். ஒரு சில பேருக்கு டக்குன்னு கிடச்சிரும், அதிகமாக உழைக்க மாட்டாங்க, ஒரு லக்கில் கிடச்சிரும். ஆனால் இந்த மகர ராசிக்காரங்க அதிகமான லக்கு இருக்காது, உழைப்பு மட்டுமே உங்களுக்கு எல்லாமே. அப்போ உழைச்சு உழைச்சு கடைசியில் ஜெயிப்பாங்க. ஸோ அப்படி ஒரு ராசி இந்த மகர ராசி. சரி, இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த உங்கள் ராசிநாதன் யாரு? சனி. மூணாம் இடத்துல இருக்காரு. மூணாம் இடத்துல சனி இருக்கலாம். அது வந்து மூணாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம். ஸோ மூணாம் இடத்துல சனி இருக்கலாம். ராசிநாதன் போய் மூணாம் இடத்துல அதுவும் இருக்கலாம். ஏன் அப்படின்னா மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம், சுய முயற்சி. அப்போ உங்களோட சுய முயற்சி எல்லாம் வெற்றியாக போகுது. இதுக்கு போன வருஷம், அது முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா ஏழரை வருஷம் ஏழரை வருஷம் சனிலெல்லாம் அவஸ்தப்பட்டது யாருன்னா மகர ராசிக்காரங்க. ஏழரை சனியில் நிறைய தடை தாமதங்கள் இருந்துச்சு. அந்த தடை தாமதங்கள் எல்லாம் இப்போ விலகிருச்சு. அப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். சுயமாக முயற்சி செய்ய, நான் சொல்கிறது யாரோட உதவியும் இல்லாமல் சுய முயற்சியில் ஒரு விஷயம் செய்றீங்கன்னா அது வெற்றியாகும். அப்போ மூணாம் இடத்து சனி வெற்றியை கொடுப்பார், சுய முயற்சியால் வரக்கூடிய வெற்றி. ஸோ அதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அப்போ சுயமாக எது வேணால் செய்யலாம், எந்த விதமான முயற்சியும் எடுக்கலாம், ஜெயிச்சிருவீங்க. இந்த மூணாம் இடத்துலேருந்து சனி எங்கெல்லாம் பார்க்குறாரு உங்களுக்கு? அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ இந்த இடங்கள்லாம் சனி பார்க்குறாரு இல்லையா? இப்போ அஞ்சாம் இடம்ங்கிறது உங்கள் ராசிநாதன் அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது அது பூர்வீகத்தில் இந்த சொத்து பிரச்சனை சால்வ் ஆகுறது, பூர்வீகத்தில் கிடைக்கக்கூடிய சொத்து கிடைக்கிறது, குழந்தைங்கனால் யோகம் உள்ளது, அப்பானால யோகம், ஒன்பதாம் இடத்தையும் வேற பார்க்குறாருல, அப்பானால யோகம் சொல்றது, இதெல்லாம் கிடைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. இந்த சனி பயிற்சின்னு ஒரு ரெண்டரை வருஷம் நான் சொல்ற சனி பயிற்சி சொல்றேன். இன்னும் டீட்டெயிலாக சனி பயிற்சி பலன் வேணும்னா நம்ம பிளேலிஸ்ட்ல போய் இருக்கும், செக் பண்ணி பார்த்துவோம். சரி, இப்போ இந்த ராகு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. ராகு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. இந்த ராகு குரு பார்க்குறாரு, செவ்வாய் பார்க்குறாரு, சூரியன், மூணு கிரகம் பார்க்குறாங்க இந்த இடத்த. மூ செவ்வாய், சூரியன், குரு மூணு பேர் வாக்குஸ்தானத்தை பார்க்குறாங்க. வாக்குஸ்தானத்துல ராகு. அதிகமாக பேசுவீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசிட்டு இருந்த மகர ராசிக்காரங்க இன்னைக்கு ஒரு நிமிஷத்துல ப இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபது முப்பது வார்த்தை பேசுவாங்க அந்த டயத்தில். ஸோ அந்தளவுக்கு அதிகமான பேச்சு அதிகமாக இருக்கும். ஸோ அதை பாசிட்டிவாக மாற்றிக்கணும். பாசிட்டிவானா என்ன அர்த்தம்? பேசுறதுனால நமக்கு ஒரு வருமானம் வரப்போகுதுன்னா அதிகமாக பேசலாம். டீச்சர்ஸு, ஜோசியர், லாயரு, இது மாதிரி இருக்கிறவங்க, புரோக்கரு, அது மாதிரி ஏலம் விடுறவங்க, இவங்கெல்லாம் வந்து பேச்சே முதல்ல அவங்களுக்கு. அப்போ பேசி தொழில் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பேசி தொழில் பண்ணுறவங்க, இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க, சொற்பொழிவாளர்கள், இந்த மாதிரி கதை கட்டுரை எழுதுறவங்க, இவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். இந்த இந்த மாசத்துல ராகு வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து மூணு கிரகம் இந்த ராகுவை பார்க்குது. அப்போ நல்லா இருக்க போதும் பேச்சுனால வர இன்கம். அப்போ பேசி தொழில் பண்றது எல்லாம் நல்லா இருக்க போது வாக்குஸ்தானம் பலம் பெறுது. அப்போ உங்க பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். நீங்க பேசுனீங்கன்னா ஒரு பத்து பேர் கேட்பாங்க, நீங்க பேசுறது கவனிப்பாங்க. இதுக்கு முன்னாடி உங்க பேச்சுக்கு மரியாதையே இருந்திருக்காது. அந்த மரியாதைலாம் இப்போ கிடைக்க போகுது உங்களுக்கு. அது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு. ராகு வந்து மிகைப்படுத்தி கொடுப்பார். ஒரு விஷயத்த மிகைப்படுத்தி சொல்றது, அதிகமாக சொல்றேன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு விஷயத்துல நல்லது கூடாது. ஒரு சில விஷயங்களை வந்து மிகைப்படுத்தி சொன்னாதான் அதோட அடி நாளம் என்னன்னு புரியும். ஸோ அதனால அது அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மகர ராசிக்காரவங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய். இவர் வந்து நீச்சமாக இருந்தார். இப்போ எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். எட்டாம் இடத்துக்கு போயிட்டு செவ்வாய் என்ன பண்றாரு? உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, மூணாம் இடத்தை பார்க்குறாரு, பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. இந்த செவ்வாய் அந்த இந்த இடங்கள்லாம் பார்க்கும்போது செவ்வாய்னா யாரு? சொத்துக்காரகன். செவ்வாய் யாரு? உங்களுக்கு நாலு கூடையவர். அப்போ நாலாம் இடம்னா வீடு, வண்டி, வாசல், அம்மாவை சொல்றது. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு யோகமா கிடைக்க போகுது. அதில் டிராபேக் இருக்கிறது கடைசியில் சொல்றேன். இப்போ சொத்துக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய் பதினோராம் இடத்தை பார்க்குறாரா? அப்போ சொத்துனால லாபம் உள்ளது. அப்போ இதுக்கு முன்னாடி ஏதாவது சொத்து விற்காம இருந்துச்சுன்னா இப்போ விற்கும். அதே மாதிரி வண்டி, பழைய வண்டி ரொம்ப நாள் விற்க முடியலன்னா இப்போ விற்றுரும். ஒரு வீடு ரொம்ப நாள் விற்காம இருக்கு, வித்துரும். ஸோ இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு இந்த மாதத்துல. ஒரு சொத்துனால வண்டினால யோகம், அதனால வருமானம் லாபம் உண்டு. அதே மாதிரி அம்மா பேர்ல இருக்க சொத்து கிடைக்கும். ஏன்னா நாலாம் அதிபதியும் பதினோராம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா, லாபஸ்தானத்தை, ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போ அம்மானால வருமானம் உண்டு. அம்மானால வருமானம் என்ன? அம்மா வந்து உங்க பிஸ்னஸ்க்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க ஏதாவது சொத்து எழுதி வைப்பாங்க, இதெல்லாம் சொல்லலாம். இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கிடைக்க போகுது. அடுத்து உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு கிரகம் அஞ்சாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறாரு. இவர் யாரு? உங்களுக்கு பத்து கோடியார் அவர் தான். இது வந்து மிகப்பெரிய யோகம் மகர ராசிக்காரங்களுக்கு. மகர ராசிக்கெல்லாம் நம்பர் ஒன் யோகக்காரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். நம்பர் ஒன் யோகக்காரன் சுக்கிரன். அவர் அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்ப அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கிறார். அஞ்சாம் இடம்னா பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், குழந்தைகள், இதெல்லாம் சொல்றப்ப நான் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க போகுது. ஒரு பட்ட பதவி, அதாவது ப்ரொமோஷன் கிடைக்கணும், பட்டம் பதவி எல்லாம் கிடைக்கும் இந்த மாசத்துல. அதே நேரத்தில் சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல, குழந்தைங்கனால யோகம். உங்க குழந்தைங்க வந்து உங்களுக்கு பேர் புகழை தேடி கொடுப்பாங்க. நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கொடுக்கும். அஞ்சாம் இடத்து அதிபதி அஞ்சாம் இடத்துல வரார். அப்ப அந்த இடத்துல அஞ்சாம் அதிபதி இருக்கும்போது நிறைய பேர் குழந்தை பாக்கியம் உண்டு. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. பெண்களால் யோகம்னு சொல்லுவாங்க. பெண்களால் யோகம் அப்படின்னா என்னன்னா, பெண்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்றாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி காஸ்மெட்டிக் ஐட்டம் பண்றது, பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்க, இந்த துணி கடை வச்சிருக்கிறவங்க, பௌட்டிக் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடைகள். அப்ப அந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்கு, டெய்லர் ஷாப் வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கு யோகம் இந்த மாதம். பத்து கோடி அவர் தான் தொழில் ஸ்தானாதிபதி. அப்ப பெண்கள் சம்பந்தப்பட்ட துணிகள், அவங்க யூஸ் பண்ணுற பொருட்கள் சம்மந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் யோகம் இந்த மாதம். ஸோ அது நல்ல வருமானம் வரப்போகுது. உணவு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸும் அவர் தான். கலை சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்க்கும் சுக்கிரன் தான். அப்போ சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல யோகம், நல்ல ப்ராஜெக்ட், நல்ல வருமானம் வரப்போகுது. அதேமாதிரி உங்களுக்கு ஆறாம் வீட்டை ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார். குரு பேச்சில் நிறைய சொல்லியிருப்போம். அவர் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ குரு தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்? தொழில் விருத்தி ஆகும் சொல்லியிருப்போம். ஸோ அதனால குரு ஆறில் இருக்கனால நல்ல வேலை வாய்ப்பு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபாரின் யோகம் உண்டு. ஏன்னா அந்த குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி. பன்னெண்டாம் இடம்னா வெளிநாட்டு பயணத்தை சொல்றாரு. மூணாம் அதிபதியும் அவர் தான். மூணாம் இடம்னா சிறு தூர பயணத்தை சொல்றாரு. ஆறாம் இடத்துல போய் மறைகிறாரு, திரும்ப பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்ப ஃபாரின் போறதுக்கு முயற்சி செய்யறவங்க இப்ப செய்யலாம். விசா கிடச்சிரும், கிளம்பிடலாம் வெளியில. ஏன்னா உங்களுக்கு நிறைய கிரகங்கள் வந்து இந்த செவ்வாய், இந்த சனி, ராகு, குரு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரினுக்கு இந்த மாதத்துல நல்லா ஹெல்ப் பண்ண போறாங்க இந்த கிரகங்கள்லாம். அப்போ ஃபாரின் போறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா செய்யுங்க, விசா கிடச்சிரும், வெளிநாட்டுக்கு போகலாம், வெளியூர் போகலாம். சென்னை, பெங்களூர், மும்பை இந்த மாதிரி வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு வேலை பார்க்கலாம். இதெல்லாம் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன் நம்ம இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, மகர ராசிக்காரவங்க நம்ம சொல்கிற ஃபீல்டில் ஏதாவது ட்ரை பண்ணின்னு வைங்களேன், கிளிக் ஆகும், டக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிரும். ஏதாவது நீங்கள் ஒரு ஃபீல்டில் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, நீங்கள் உங்கள் ஊருக்குள்ள ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம இதை சொல்கிறத வச்சு டக்குன்னு வெளியில் ட்ரை பண்ணி நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடச்சிரும். அதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன். சரி, அடுத்து யார் உங்களுக்கு? புதன். புதன் ஏழில் இருக்கிறார். யார் உங்களுக்கு? ஆறு கூடியவர் அவர் தான், ஒன்பது கூடியவர் அவர் தான். ஆறு கூடிய புதன், ஒன்பது கூடிய புதன் ஏழாம் இடத்துல ராசியவே பார்க்குறாரு. ஏழாம் இடத்துல புதன் இருக்கலாமா? ஒரு வகையில் இருக்கலாம். இது கேந்திர தோஷம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா அவர் உங்களுக்கு யோகக்காரர் இல்லை, பாக்கியாதிபதி இல்லை. அப்போ உங்க அப்பானால யோகம் உண்டு. ஒன்பதாம் இடம்னா அப்பாவை குறிக்கிற இடம். அந்த இடத்துல பதினாறாம் தேதி வரை சூரியன் வேற இருப்பார், அது தந்தைக்குள்ள கிரகம். அப்ப ராசியை பார்க்கும்போது என்ன ஆகும்? அப்பானால யோகம். அப்பா வந்து உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போறாரு, படிப்புக்கு பணம் கட்ட போறாரு, வேலைக்கு பணம் கட்ட போறாரு, வேலைக்கு பிஸ்னஸ் பண்றதுக்கு பணம் கொடுக்க போறாரு, வெளிநாட்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ண போறாரு, அப்பாவே சொத்து எழுதி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பெல்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதே நேரத்தில் நிறைய பேருக்கு, சில பேருக்கு வந்து லவ் மேரேஜ் ஆகும், சில பேருக்கு லவ் பிரேக்கப்பும் ஆகும். அந்த ஏழாம் இடத்துல வந்து புதன் வரும்போது ரெண்டுமே நடக்கும். அது உங்க ஜாதகத்துல நல்ல டைம் நடந்துச்சு அப்படின்னா பாசிட்டிவா மாறிடும். ஜாதகத்துல டைம் கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படின்னா நான் சொன்ன நெகட்டிவா அது மாறும். ரெண்டுத்துக்குமே வாய்ப்பு இருக்கு ஏழுல புதன் இருக்கும்போது. சரி, இப்போ உங்களுக்கு எட்டாம் இடத்துல மூணு கிரக சேர்க்கை இருக்கு. இதுதான் இப்போ உங்களுக்கு பெரிய விஷயம். என்ன அப்படின்னா இந்த மாதத்துல செவ்வாய், சூரியன், கேது மூணு கிரகங்கள் எட்டாம் இடத்துல இருக்கலாமா அப்படின்னா ஒன்று ரெண்டு விஷயத்துக்கு இருக்கலாம், ஆனா மேஜரா இருக்கக்கூடாது. சரி, நெகட்டிவ் கடைசியா சொல்லுவோம். எட்டாம் இடம்ங்கிறது அட்டமஸ்தானம் சொல்றது, எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம் சொல்றது. அங்க உங்களுக்கு செவ்வாய், சூரியன், கேது பாவ கிரகங்கள் போய் மறைகிறாங்க அப்ப நல்லது. பாவ கிரகம் போய் மறைவு ஸ்தானத்துல இருக்கிறது நல்லது. அப்ப இந்த கிரகம் மறையிறது நல்லது ஒரு வகையில. என்ன யோகம் கொடுக்கும் அப்படின்னா, இந்த மறைவு ஸ்தானத்துல இந்த கிரகங்கள் இருக்கும்போது திடீர்னு ஒரு வருமானம் கிடைக்கிறது, எக்ஸ்பெக்ட் பண்ணாத இடத்துல இருந்து, எக்ஸ்பெக்ட் பண்ணாத டயத்துல இருந்து ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. ஏன்னா எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் சொல்லியிருக்கோம். பணவர ஸ்தானமும் எட்டாம் இடம். அப்ப நீங்க எதிர்பார்த்திருக்காத நேரத்துல, எதிர்பார்க்காத இடத்துல இருந்து, எதிர்பார்க்காத நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு பணம் வரும். ரொம்ப நாளா ஒருத்தர் கொடுக்காம வச்சிருப்பாரு உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை, நீங்களே மறந்து போயிருப்பீங்க, திடீர்னு வந்து அவர் கொடுப்பாரு. இப்ப அது மாதிரியான டைம் இது. அப்ப அதெல்லாம் பாசிட்டிவ் இந்த மாதத்துல. அதே மாதிரி எட்டாம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்கும் போது நிறைய பேருக்கு வந்து உஷ்ணம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நெகட்டிவ்ல சொல்கிறேன். உஷ்ணம் சம்மந்தப்பட்டதுன்னா ஏன்னா செவ்வானா கங்கு, சூரியனா நெருப்பு, அப்போ எட்டாம் இடம்னா மர்மஸ்தானம், அப்போ கங்கு, அப்போ ஹீட் பாடி, ஹீட்னால வர டிசீசஸ். அதே மாதிரி அந்த நான்வெஜ் கொஞ்சம் குறைச்சிக்கணும். எட்டாம் இடம் மர்மஸ்தானம்னு சொல்லிட்டேன். அப்போ இந்த இடங்கள்ல தேவையில்லாத ஹீட்டு சம்மந்தமான கொப்பளங்கள் வர்றது, ஹீட் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் குளிர்ச்சியான ஐட்டங்கள், பச்சை காய்கறிகள், நீர் காய்கறிகளை சாப்பிட்டு இதெல்லாம் சரி பண்ணிக்கணும் இந்த மாசத்துல. இது ஒரு வீக்னஸ். அதுமாதிரி எட்டாம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்கும்போது சிறிய சிறிய விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலில் அடிபடும், கரெக்டாக காலில் அடிபடும், இல்லைன்னா மர்மஸ்தானத்தில் அடிபடும், சின்ன சின்ன விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து பேச்சுக்கு நல்லது, பேசி வருமானம் பண்ணலான்ட்டேன். அதே நேரத்தில் பேச்சில் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா அந்த ராகு பொய் பேச வச்சிருவார். ராகுனா வந்து பொய் பேச வச்சிருவார். அப்போ தேவையில்லாம பொய் பேசிடக்கூடாது, பேசி மாட்டிக்குவீங்க நிறைய இடத்துல. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இது மட்டும் பெரிய டிராபேக்கு. மூணாம் இடத்துல சனி இருக்கனால இந்த ரெண்டரை வருஷத்துல என்ன நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, சனினால பாசிட்டிவ் சொல்லிட்டேன், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வரும், தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸு, புதிய ஃப்ரெண்ட்ஸு, அதுவும் உங்களுக்கு தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. ஸோ கவனமாக இருந்துக்கணும். அதுவும் ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி மூணாம் இடத்துல இருக்க வரைக்கும் தேவையில்லாத கெட்ட பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறு ராசிக்காரங்க இருபத்தி நாலு இருபத்தி ஏழாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாள் ரொம்ப கவனமாக இருங்க. நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அந்த அந்த சந்திராஷ்டமத்தில் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடப்போகுது. நான் சொன்ன நெகட்டிவ்ல கவனமாக இருந்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நிறைய நல்லது நடக்க போகுது. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டே சொன்ன வீடியோட ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லுவேன், மகர ராசிக்கும் உழைச்சு முன்னேறுவாங்கன்னு. ஹார்ட் ஒர்க் பண்ணினா மகர ராசிக்காரங்க மாதிரி இந்த உலகத்தில் ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இப்போ நம்ம பன்னெண்டு ராசிக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா என் ஃபோன் நம்பருக்கும் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில் அனுப்பி ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் லைவ் போடுவோம். ஸோ அதுலேயும் உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு கேள்விக்கு சிம்பிளாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் கூட கேட்கலாம். சரிங்களா? ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.